Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் அவல் கேசரி தாங்க செய்ய போகிறேன். இந்த அவல் கேசரி செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியான விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ரவா கேசரி செய்கிற மாதிரி தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இந்த அவல் கேசரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவல் வந்து நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பு வந்துட்டு ஒரு கப்பு அவல் எடுத்துங்க. இந்த அவல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் அவல் எடுத்துருங்க. இதிலே அவல்லே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி அவல், இன்னும் வந்துட்டு இந்த செகப்பு அவல், இது மாதிரி அவல் வந்துட்டு 2-3 அவல் இருக்குது. இந்த அவல் வந்துட்டு அதிகமே ஊற வைக்க தேவையில்ல, சீக்கிரமே வெந்துடும். நல்லா பேப்பர் அவல் சொல்லுவாங்க, லேசாக இருக்கும். இந்த அவல் தான் நான் இப்போ ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு அவல் எடுக்கிறோம்னா கரெக்டாக வந்துட்டு ஒரு கப்பு வந்து சர்க்கரை போடணும். அப்போ தான் வந்துட்டு கேசரி வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இது உங்களுக்கு சர்க்கரை போட பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம், எல்லாமே. ஆனால் வந்துட்டு கேசரினாலே நம்ம வந்துட்டு இந்த வெள்ளை சர்க்கரை போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் அது தனியாக இருக்கும். நான் அதான் வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்க, திராட்சை, முந்திரி பருப்பு, நெய், இது வந்துட்டு ஒரு 3 ஏலக்காய் வந்து சர்க்கரையில் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அது கேசரி பவுட்ரு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பால் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு வந்துட்டு நம்ம இந்த அவல் எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா 2.5 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். 2.5 கப்பு தண்ணி ஊற்றணும். 2.5 கப்பு தண்ணி ஊற்றுறதுக்கு நான் இப்போ வந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன், ஒரு கப்பு வந்து பால் ஊற்ற போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த அவலை வந்துட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தாங்க, வேறு எந்த பொருளும் தேவையில்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொட்டிடலாம். கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு நல்லா வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அவலை எடுக்கணும். கொஞ்சம் நல்லா அப்படி இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வறுபடட்டும். அவல் பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுட்டு நல்லா முறுமுறுன்னு இருக்குது. பாருங்க, நல்லா முறுமுறுன்னு இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்தாந்துடலாம். நுணுக்கிட்டேன் பாருங்க, நல்லா வந்துட்டு இது மாதிரி நுணுக்கிக்கங்க. இந்த கப்புலையே நம்ம எடுத்த கப்புலையே அளவு கரெக்டாக எடுத்துக்கணும். பாக்கி கொஞ்சோண்டு இருக்குது, அப்படியே அதில் போட்டு அவ்வளோதான்.
இப்போ கரெக்டாக ஒரு கப்பு வந்துருச்சு. ஒரு கப்பு நுணுக்குன மாவுக்கு, அவல் மாவுக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும் சர்க்கரை. இது வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான இனிப்பாக இருக்கும், கம்மியாகவும் இருக்காது அதிகமாகவும் இருக்காது, கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ நம்ம கேசரி செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். பாக்கி கொஞ்சம் வச்சுக்கலாம், கடைசியாக கொஞ்சமாக ஊற்றிக்கிறதுக்கு. முந்திரி போட்டுக்கலாம். இப்போ திராட்சை போட்டுக்கலாம். இப்போ எடுத்துடலாம் அதை. இப்போ அடுத்து இதுலேயே நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். அளவு கேசரி செய்கிறதுக்கு நான் இப்போ பாலை ஃபஸ்ட்டு ஊற்றிடுறேன். 2.5 கப்பு. இப்போ ஒரு கப்பு வந்து பால் ஊற்றியாச்சு. இன்னொரு கப்பு தண்ணி, இன்னொரு அரை கப்பு தண்ணி, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது தண்ணி. இப்போ இந்த இது நுணுக்கி வச்சுருக்கோம்ல அவல், அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கட்டி பிடிச்சிரும் டக்குன்னு, அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே கிண்டி விடுங்க. இப்போ நல்லா வந்து கிண்டி விடுங்க. கரண்டியால் இப்படி செஞ்சிங்கனாக்கா கட்டி விழுவாது, அப்படியே இதாகிடும். நல்லா வெந்துருச்சு. அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டோடனே அவல் வந்துட்டு, இது பேப்பர் அவலுங்கிறதுனால நல்லா வந்து டக்குன்னு வந்துட்டு அந்த மாவு எப்படி தண்ணி எல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டுடலாம். நீங்கள் வெல்லம் போடுற மாதிரி இருந்தாக்கா வெல்லத்தை வந்துட்டு மண் தூசி இருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சி இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் அப்படியே போடலாம். சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் இலகி வரும், கொஞ்சம் இதாகும். கலர் பவுட்ரு இப்போ போட்டுக்கிறேன். உங்களுக்கு கலர் பவுட்ரு வேணான்னாக்கா நீங்கள் வந்துட்டு குங்குமப்பூ இது மாதிரி கொஞ்சமாக கரைச்சி கூட நீங்கள் அது மாதிரி போட்டுக்கலாம். இல்லை வேண்டான்னாக்கா நீங்கள் வந்துட்டு அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். கேசரினாலே நமக்கு அந்த கலர் போட்டால் தான் கொஞ்சம் அது கேசரிங்கிற மாதிரி நமக்கு கலர் தெரியும். அல்வா பவுட்ரு தான் என்கிட்ட இருந்துச்சு, கேசரி பவுட்ரு இல்லை, ஆரஞ்சு கலரு. இது அல்வா பவுட்ரு தான் வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன் கொஞ்சம். எப்போதுமே ஸ்வீட் செஞ்சாக்கா கொஞ்சமாக சால்ட்டு போட்டாக்கா நல்லா வந்துட்டு இனிப்பு எடுத்து கொடுக்கும். நான் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். இது ஏலக்காய் போட்டுரு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு கிண்டி விடுவோம். நம்ம ஊற்றின வந்துட்டு நெய்யெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தனி நல்லா பிரிஞ்சு வரும். இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், நெய்யெல்லாம் வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? பளபளன்னு பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், கேசரி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ஒரு அருமையான ஒரு கேசரி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, கேசரி இது ரெடி பண்ணியாச்சு. அவல் கேசரி டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. எப்படி இருக்கு பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இனிப்பு கரெக்டாக இருக்குது. எங்கள் இப்போ நாங்கள் வந்துட்டு இனிப்பு வந்துட்டு நார்மலாக இருக்குது, ஓகே. இப்போ உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னொரு ஒரு கால் கப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. அவல் மாதிரியே யாருமே டக்குன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.